Hello friends, வணக்கம். Welcome back to my channel. இன்னைக்கு நீங்க பார்க்க போறது ஒரு மசாலா மோர் குழம்பு ரெசிபி. இந்த மசாலா மோர் குழம்பு பண்றதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சில இன்கிரீடியன்ஸை வந்து ஊற போட்டுக்கணும். அதை தான் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா பார்க்க போறோம். இது ஊற போட்டுக்கிற ஐட்டம்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து ஃபர்ஸ்ட் நீங்க எடுத்துக்க வேண்டியது வந்து அரை டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் தனியா, அரை டீஸ்பூன் வந்து சோம்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு துண்டு இஞ்சி, நாலு பச்சை மிளகா. இது எல்லாத்தையும் நீங்க வந்து ஒரு முப்பது நிமிஷம் போல நல்லா ஊற போட்டுக்கோங்க. இப்ப பாருங்க, நான் எல்லா ஐட்டம்ஸும் ஊற போட்டுட்டேன். அடுத்து இந்த மசாலா மோர் குழம்புக்கு நான் இன்னொரு ஐட்டம் என்ன எடுத்து வச்சுக்கணும், மெயினா ரெண்டு ஐட்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெங்காயம். வெங்காயம் வந்து நான் வந்து ஒரு ஒரு கப்பு வெங்காயம் எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப்பு வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நீட்ட வாக்குல கட் பண்ணி, அதாவது ஸ்லைசஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். ஆஹ் ஒரு கப்பு வெங்காயம். அதுக்கப்புறம் வந்துட்டு உருளைக்கிழங்கு, ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து அதை நல்லா வேக வச்சு அதை வந்து ஃபுல்லா மேஷ் பண்ணல, பட் ஒரு half mashed and half pieces இருக்கா மாதிரி நான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இப்போ இது தேர்ட்டி மினிட்ஸ் ஊறட்டும். அதுக்கப்புறம் நான் எப்படி உங்களுக்கு ரெசிபி சொல்ற பண்றதுன்றதை கண்டினியூ பண்றேன். இப்போ பாருங்க, தேர்ட்டி மினிட்ஸ் இதை நான் நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ இந்த ஊற வச்சதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நான் வந்து துருவின தேங்காய் சேர்த்திருக்கேன். இதை சேர்த்து நம்ம அரைச்சிட்டுலாம். ஸோ இந்த மசாலா மோர் குழம்பு வந்து நம்ம வந்து ஒரு த்ரீ ஸ்டெப்ஸ் அப்படி பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்ம ஊற வைக்கணும், அது ஊற வச்சாச்சு. இப்போ ரெண்டாவது ஸ்டெப் வந்து நான் காமிச்ச வெங்காயம் உருளைக்கிழங்கு அதை வச்சுதான் நம்ம ரெண்டாவது ஸ்டெப் பண்ண போறோம். இப்போ வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன்ல வந்து கொஞ்சமா நான் ஆயில் விட்டுக்கிறேன். இதுல இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஒரு கப்பு வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன்னு, அதை போட்டு நான் ஃபர்ஸ்ட் வதக்கிக்க போறேன். இது வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌன் எல்லாம் வதக்க கூடாதுங்க, ஜஸ்ட் சாஃப்ட் ஆகணும் வெங்காயம், அவ்வளவுதான். சாஃப்டன் பண்ற மாதிரி வதக்கணும். ஸோ இப்போ என்னன்னா இந்த மசாலா மோர் குழம்புல வந்து இன்னொரு விஷயம் நீங்க நோட்டீஸ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, மூணு ஸ்டேஜ்ல நம்ம தனித்தனியா உப்பு சேர்ப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் உப்பு சேர்க்க வேண்டியது பாத்தீங்கன்னா, இந்த வெங்காயம் உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பை மட்டும் நம்ம இங்க சேர்க்கணும். இது வந்து எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வெங்காயம் வந்து சாஃப்ட் ஆகி குக் ஆகிறதுக்கு இந்த உப்பு வந்து ஹெல்ப் பண்ணும். இப்ப நம்ம சால்ட் சேர்த்ததுக்கு அப்புறம் நான் வந்து அடுப்பு கொஞ்சம் லோ ஃபிளேம்ல வச்சுட்டு மூடி போட்டுடுறேன். இது வந்து இந்த வெங்காயம் வந்து சாஃப்டா குக் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பாருங்க, வெங்காயம் நல்லா சாஃப்டா குக் ஆயிடுச்சு. இப்போ நான் கொஞ்சோண்டு இதுல வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்கு நான் கொஞ்சமா மசிச்சு வச்சிருக்கேன்னு சொன்னேன் இல்ல, ஃபுல்லா மசிக்கல, பாதி பாதியா மசிச்சிருக்கேன். அதையும் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்க வேண்டியதுதான். வதக்கி தனியா எடுத்து வச்சுருங்க.
பாருங்க, இதை நான் நல்லா மசிச்சு சேர்த்து வதக்கி எடுத்துட்டேன். இப்போ இதை தனியா எடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். இப்போ நம்ம கொஞ்சமா திருப்பி எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுத்து. இந்த எண்ணெயில நான் வந்து கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துக்கிறேன். ஜஸ்ட் ஒரு ஒன் பை ஃபோர் டீஸ்பூன் தான் வந்து வெந்தயம் போட்டுக்கிறேன். வெந்தயம் நிறைய போட்டுறாதீங்க, கசந்து போயிடும் மோர் குழம்பு. அப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயம். இதுல வந்து இந்த அரைச்ச விழுது இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ்க்கு வந்து இதை நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ நம்ம அந்த உருளைக்கிழங்கு வெங்காயம் வதக்கி வச்சிருக்கோம்ல, அதை இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒண்ணு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் எல்லா ஃபிளேவர்ஸும் இன்ஃபியூஸ் ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. டூ த்ரீ மினிட்ஸ் வச்சீங்க அப்படின்னாலே எல்லா ஃபிளேவர்ஸும் இன்ஃபியூஸ் ஆயிடும். பாருங்க, நம்ம மோர் குழம்போட மசாலா வந்து இப்ப ரெடி ஆயிடுத்து. இப்போ இந்த மசாலா வந்து ஆஃப் பண்ணிட்டு கம்ப்ளீட்டா வந்து இது வந்து ஆற விட்டுடணும். ஆற விட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க அடுத்த ஸ்டெப் போகணும். இப்ப இது நல்லா ஆறட்டும். ஆறிட்டு நான் உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் எப்படி பண்ணணும்னு காட்டுறேன். இப்ப பாருங்க, நம்ம மசாலா வந்து நல்லா ஆறியாச்சு. இப்ப ஆறினதுக்கு அப்புறம் நம்ம இது வந்து மோர் குழம்பு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட வேண்டியதான். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இதுல வந்து ஒன் கப் வந்து நான் தயிர் எடுத்திருக்கேன். இந்த தயிர் வந்து ஃபர்ஸ்ட் இதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ண அப்புறம் நான் வந்து இதுல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி மிக்ஸ் பண்ணி கலந்துக்க போறேன். இந்த மோர் குழம்பு வந்து ரொம்ப தண்ணியா இருக்காது, அதாவது கொஞ்சம் க்ரீமியா நமக்கு இருக்கணும். அதனால நம்ம ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். பாருங்க, நான் இதை கலந்துட்டேன். இப்ப வந்து நம்ம ரெண்டு தடவை வந்து இதுல ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். நான் சொன்ன மாதிரி இந்த ரெசிபியில வந்து மூணு ஸ்டேஜ்ல நம்ம உப்பு போடுவோம். ஃபர்ஸ்ட் டைம் ஆனியன் அண்ட் பொட்டேட்டோவோட சேர்த்து அதுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டோம். அப்புறம் அந்த அரைச்ச விழுதுக்காக தேவையான உப்பு மட்டும் போட்டோம். இப்போ இந்த மோருக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டா போதும். சேர்த்துன்ட்டு கலந்துக்கோங்க. கலந்ததுக்கு அப்புறமா இந்த மசாலாவை அப்படியே இதுல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ நிறைய டைப்ஸ் ஆஃப் மோர் குழம்புல நீங்க பாத்தீங்கன்னா அது வந்து அடுப்புல வச்சு குக் பண்ணணும்னு வரும்போது சில பேர் பயந்துப்பாங்க. ஏன்னா எப்பவுமே நமக்கு தெரியும், அடுப்புல வந்து மோர் வச்சு மோரோ தயிரோ குக் பண்ணும் போது அது கரெக்டா அந்த லோ ஃப்ளேம்ல ரொம்ப நாளெல்லாம் குக் பண்ணக்கூடாது. குக் பண்ணா அது கேர்டல் ஆயிடும். அதாவது ஒரு மாதிரி திரி திரியா வர ஆரம்பிச்சிரும். இந்த மோர் குழம்போட அட்வான்டேஜே என்னன்னா, நீங்க மசாலாவை தனியா குக் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து தயிர்ல அதாவது மோர்ல போட்டு கலக்கிறதுனால இதுல அந்த கேர்டல் ஆறதுக்கு வந்து சான்ஸே கிடையாது. அதனாலதான் நான் சொன்னேன், மசாலாவை வந்து கம்ப்ளீட்டா ஆற விட்டதுக்கு அப்புறமா நீங்க வந்து மோர்ல போட்டு கலந்துக்கோங்க. பாருங்க, இப்ப நான் வந்து அந்த மசாலாவை இந்த தயிரோட மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்க, இது எப்படி ஒரு செமி சாலிட் கிரேவின்னு கூட சொல்லலாம் நம்ம இதை.
இந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம வந்து ஃபுல்லாக மசிச்சு போடாமல் அந்த பீசஸ் அப்படியே ஒரு மாதிரி ஹாஃப் மசிச்சு ஹாஃப் அப்படியே ஒரு ஒரு ஒன்று ரெண்டு பீசஸாக இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து நம்ம தயிரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோரா கம்ப்ளீட்டாக நீர்க்க மோரா நம்ம மாற்றலை, அதையுமே கொஞ்சம் க்ரீமியாக தான் வச்சுருக்கோம். ஓவராலாக இதோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து நீங்கள் நல்லா சாதத்தோட வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். சாதத்தோட மிக்ஸ் பண்ணி தொட்டுக்க வந்து வெண்டைக்காய் போட்டு காய் பண்ணி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா வாழைக்காய் அதோடலாம் வந்து சாப்பிட்டீங்கன்னா அதெல்லாம் நல்ல எக்ஸலண்ட் காம்பினேஷனாக இருக்கும். இன்னொன்று நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம் இந்த மோர் குழம்பு பண்ணும்போது என்ன அப்படின்னா, சப்பாத்திக்கு வந்து இது ஒரு நல்ல சைட் டிஷ்ங்க. ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் இந்த மோர் குழம்பு தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மசாலா மோர் குழம்பு ரெசிபி உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க எல்லாரும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த ரெசிபியை நீங்க லைக் பண்ணணும், ஷேரும் பண்ணணும். என்னோட சேனலுக்கு கண்டிப்பா சப்ஸ்கிரைபும் பண்ணணும். Thank you, bye.